ॐ श्री राघवेन्द्राय नमः।
திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ராகவேந்திரர் குடும்ப ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் மோகன்ராஜ் அவர்களுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டு மாதங்களுக்கு முன்னதாக நம்முடைய பாரத தேசத்தினுடைய பிரதம மந்திரி மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஆய்வு செய்து நம்முடைய ராகவேந்திர குடும்ப ஜோதிடம் என்று சொல்லப்படக்கூடிய யூடியூப் சேனலிலே அதை வெளியிட்டிருந்தோம். அந்த காணொளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் நரேந்திர மோடி அவர்கள் அரியாசனம் ஏறுவார், மீண்டும் பிரதமர் ஆவார் என்று அறுதியிட்டு உறுதியாக தெரிவித்திருந்தோம். அந்த வகையிலே அவர் இன்று மீண்டும் பாரத தேசத்தினுடைய பிரதம மந்திரியாக பதவியேற்று மிகவும் அற்புதமான ஆட்சி செய்து வருகிறார். அவருடைய பணி இன்னும் ஐந்து ஆண்டு காலத்திற்கு ரொம்ப சிறப்பாக செல்லும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய காணொளியாக ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த ஜாதகர் தாய் மீது அன்புடையவராக இருப்பாரா மற்றும் தாய் வழி உறவுகளால் அனுகூலத்தை பெறுவாரா மற்றும் வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் எவ்வாறு இருக்கிறது, அவருடைய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதா, அடுத்து அவர் உயர்கல்வி மேல்நிலை கல்வியை பெறுவாரா என்பதையெல்லாம் ஆராய்ச்சி செய்வதற்காக அவருடைய லக்னத்தையும் லக்னத்திற்கு நான்காம் இடத்தையும் பார்க்க வேண்டும். இந்த அமைப்புகளை எல்லாம் அவர் பெற வேண்டும் என்றால் லக்னாதிபதி லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருக்க வேண்டும் அல்லது நான்காம் வீட்டு அதிபதி லக்னத்திலே இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் அந்த ஜாதகர் தாய் மீது அன்புடையவராக இருப்பார், தாய் வழி உறவுகள் மீது அன்புடையவராக இருப்பார், தாய் வழி உறவுகளால் அனுகூலத்தை பெறுவார், மாமன் போன்ற உறவுகளால் அனுகூலத்தை பெறுவார், புதிய வீடுகள் கட்டக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொள்வார், புதிய வண்டி வாகனங்களை ஏற்படுத்தி கொள்ளுவார், வாங்கி கொள்வார். அதன் பிறகு மிகவும் உயர்ந்த மேலான கல்வியை பெறுவார்.
அந்த வகையிலே இத்தனை நற்பலன்களும் ஒருவருக்கு கிடைக்க வேண்டுமென்றால் லக்னாதிபதி லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருக்க வேண்டும் அல்லது லக்னத்திற்கு நான்காம் வீட்டு அதிபதி லக்னத்தில் இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் அவருடைய சொந்த முயற்சியினால் அவர் முன்னேறி அனைத்து விதமான பாக்கியங்களையும் அவருடைய அறிவு கூர்மையினால் அவர் பெற்றுக்கொள்வார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கும் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.